அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டிலைட்டா ரவி அவர்கள் மீது பெண் என்றும் பார்க்காமல் காவல்துறை நடத்தி இருக்கக்கூடிய கடுமையான தாக்குதல் சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்ல இந்த செய்தி நமக்கு எப்படி தெரிய வருது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இது குறித்த ஒரு கண்டன செய்தி ஒன்றை பதிவிடுகிறார். அப்படிதான் நமக்கு இந்த செய்தி தெரிய வருகிறது. என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம் பகுதி நம்ம எல்லோருக்குமே தெரிந்த பகுதி, நாம் யாருமே மறக்க முடியாத ஒரு பகுதி. ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட இடம், சம்பவம் நடந்த இடம். அந்த சாத்தான்குளத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி இருக்கிறது. அவர்களுடைய சொந்த நிலத்தில் இருப்பதாக அவங்க சொல்றாங்க. அப்போ அதில் புதிய கொடியை ஏற்றுறாங்க. எதற்காக என்றால், சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்தது இல்லையா, அதை கொண்டாடும் விதமாக அவங்க வந்து அந்த புதிய கொடியை ஏற்றுறாங்க. அப்படிலாம் நீங்கள் ஏற்றக்கூடாது, கொடி ஏற்றுறதுக்கெல்லாம் உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி காவல்துறையினர் அந்த இடத்தில் வந்து அதை தடுத்து நிறுத்தி இருப்பதாக, அவர்களுக்கு அனுமதியை மறுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் குற்றம் சாட்டுகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய சொந்த இடத்துல கொடி வைக்கிறதுக்கு என்னங்க பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அதற்கு கூட அனுமதி தரவில்லை, காவல்துறை ஏன் இப்படி ஒரு வேலையை செய்கிறது என்கிற குற்றச்சாட்டை தான் அவங்க வைக்கிறாங்க. அப்போ கொடியேற்ற விடாததும் என்ன பண்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் டிலைட்டா ரவி அவருடைய தலைமையில் போராட்டத்தை செய்கிறாங்க. அது இயல்பாக செய்கிற ஒன்றுதான். அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிற போது அவர்கள் போராட்டம் செய்துதான் அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வார்கள். அப்படியே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் போராட்டத்தை செய்கிறாங்க. போராடுகிற கட்சியினரை என்ன செய்யணும்? காவல்துறை அழைத்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு தீர்வை கொண்டு வரணும், அதுதானே. இல்லை பேச்சுவார்த்தை தோல்வியடைகிறது என்றால் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சியினரை அவங்கள வந்து கைது செய்யலாம். கைது செய்து மண்டபத்தில் வச்சுட்டு மாலை வெளியே விடுவார்கள். இதுதான் இயல்பான ஒன்று. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மாவட்ட செயலாளர் அவங்க தான், அவங்க தலைமையில் தானே அது நடக்குது. அப்போ அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் காவல்துறையினர். அவங்க பேசின அவர்களுடைய பேச்சு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்போது காவல்துறை வந்து என்ன செய்கிறாங்கன்னா என்னை தள்ளி விட்டாங்க, கீழே விழுறப்ப என்னுடைய ஆடைகள் எல்லாம் கூட நீங்கிடுச்சு. ஒரு பெண் அவங்க வந்து பதிவு செய்கிறாங்க, என்னுடைய தொடையில காலை வச்சு மிதிச்சாங்க என்று சொல்லி காவல்துறை மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இப்போ அவங்க திருச்செந்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்களாம். உடல் முழுக்க பல பகுதிகளிலும் அவர்களுக்கு வந்து கடுமையான காயம் ஏற்பட்டிருப்பதாக அவங்க காவல்துறை மீது குற்றம் சாட்டுகிறார்கள். முதல்ல நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, அவங்க கட்சிக்காரங்க கட்சி போராட்டம் நடத்துறது எல்லாத்தையும் விட்டுருங்க, நாங்கள் தான் பெண்களின் பாதுகாவலர்கள், நாங்கள் தான் பெண்களுக்கான விடுதலை பெற்று தந்தவர்கள், நாங்கள் தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம், நாங்கள் தான் எங்களுடைய ஆட்சியில் தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், முழு நேரமாக பெண்களுடைய நலனில் அக்கறை கொண்ட அரசாக எங்களுடைய அரசு இருக்கிறது என்று சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் இப்படித்தான் ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவீர்களா உங்களுடைய காவல்துறை வைத்து? அதிலும் சாதாரண பெண் இல்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய செயலாளர், மாவட்ட செயலாளர். ஒரு அரசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கே இந்த நிலை என்றால் தமிழ்நாட்டில் சாமானிய பெண்களினுடைய பாதுகாப்பு என்ன என்கிற பெரிய கேள்வி எழுகிறதா இல்லையா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்க வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, காவல்துறை மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காவல்துறை மீது விமர்சனம் வைக்கப்பட வேண்டியதுதான், காவல்துறை மீதுதான் முழுமையான தவறு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இப்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் விடுதலை சிறுத்தைகள் மீது இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் நடக்கிற போது காவல்துறையோட நிறுத்திடுவாங்க விடுதலை சிறுத்தைகள். ஆனால் திருமாவளவன் அவர்கள் வரைக்கும் அதுதான். இப்போ வன்னியரசு போன்றவர்கள் அவங்க பேசுறதே இல்லை, அப்படியே பேசினாலும் காவல்துறை மீது மட்டும்தான் விமர்சனத்தை வைப்பார்கள். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, இது போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் காவல்துறை மட்டும்தான் பொறுப்பா? ஏதோ ஒரு முறை இரண்டு முறை ஒரு இடத்துல இரண்டு இடத்துல இது போன்ற சம்பவங்கள் நடந்தது என்றால் காவல்துறை மீது நம்ம குற்றம் சாட்டலாம். திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் மீது அத்தனை அடக்குமுறைகளும் ஏவப்படுகிறது. எங்கேயுமே கொடியேற்ற முடியாதுங்க. இங்கே மட்டும் இல்லை, ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நீங்க பாருங்க, பல பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி கொடி மட்டும் ஏற்றுவதற்கு அனுமதி இருக்காது. ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்றுவதாக இருந்த கட்சி கொடிகளுக்கு கூட அனுமதி இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு கூட அனுமதி மறுப்பது, அதை தொடர்ந்து அவர் ஏற்றிட்டு போனதுக்கு அப்புறமா அங்கே போய் சிக்கல்களை ஏற்படுத்துவது என்று சொல்லி தொடர்ந்து காவல்துறை இந்த வேலையை தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு செய்கிறது. கொடி ஏற்றுறதுல மட்டும் இல்லைங்க, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு எதிர்கட்சி ஆட்சியில் இருந்தால் கடுமையான ஒரு அடக்குமுறையை எப்படி ஏவுமோ அதே போன்றுதான் திமுக விடுதலை சிறுத்தைகள் மீது ஏவுகிறது. கூட்டணியில் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி. திமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் அவ்வளவு வேலை பார்த்தார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். ஏன் இன்றைக்கு தாக்குதலுக்கு ஆளானார்கள் இல்லையா டிலேட்டா ரவி அவர்கள், அவர்கள் உட்பட அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் திமுகவை வெல்ல வைப்பதற்காக வேலை செய்தவர்கள் தான். மொத்தமே ஆறு சீட்டில் தான் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்டது. நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு சீட்டு. அப்போ தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்ட தொகுதிகளை தவிர்த்து மற்ற தொகுதிகளில் யாருக்கு வேலை செய்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி? முழுமையாக திமுகவுக்கும் இவர்களுடைய கூட்டணிக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு இவர்கள் வருவதற்காகத்தானே வேலை செய்தாங்க. அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் மீதே திமுக இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை ஏவுகிறது என்றால் இது காவல்துறை செய்யக்கூடிய வேலை மட்டுமல்ல, இது திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் மீது இந்த அடக்குமுறையை ஏவுகிறது.
இதை பேசுவார்களா இவர்கள்? நாம் பேசுகிறோம். ஆனால் seeman அவர்கள் அறிக்கை வெளியிட்டார் இன்றைக்கு, திமுக அரசை கடுமையாக கண்டித்தார். ஆனால் திருமாவளவன் அவர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களும் சரி, ஆனால் seeman அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்துதான் வருகிறார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்களாவது நாகரிகமான முறையில் விமர்சனத்தை வைப்பார். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில ஊடக முகமாக இருக்கக்கூடிய வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம் அவ்வளவு ஆபாசமாக, அவ்வளவு கொச்சையாக ஒரு நான்காம் தர பேச்சாளர் எப்படி பேசுவாரோ அதே போன்று தனி மனித தாக்குதல்கள் அவ்வளவு மோசமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அண்ணன் seeman அவர்கள் அது எல்லாவற்றையும் ஓரமாக வைத்துவிட்டு அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்காமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் சம்பவம் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் திமுக அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்து கண்டித்திருக்கிறார். வன்னி அரசு எத்தனை முறை கண்டித்தார் இதை? ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எத்தனை முறை இதை கண்டித்தார்? ஆளூர் சானவாஸ் எத்தனை முறை கண்டித்தார்? எனக்கு தெரிந்த அந்த கட்சியில் இந்த நிகழ்வை கண்டித்த ஒரே நபர் சங்கத்தமிழன் அவர்கள்தான். அவர்தான் கண்டிக்கிறார். அவர் கடுமையாக கண்டித்தார். ஆனால் அவரும் காவல்துறையோடு நிற்கிறார். காவல்துறைக்கு மேல திமுக அரசை வந்து கேள்வி எழுப்பல். அவரும் அவருக்கு உள்ளுக்குள்ளாடி குமுறல் நிறைய இருக்கும். ஏன்னா அவருடைய பேச்சுகளெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். உண்மையிலே அந்த கட்சியில் கொஞ்சம் மனசாட்சியோடு திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர்னா அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் தான். உண்மையான விடுதலை சிறுத்தை என்றால் அவர்தான். ஆனால் அவரே இப்போது திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்ப முடியலைன்னா அப்போ அவருடைய வாய்களும் கட்டப்பட்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. திமுக அரசு விடுதலை சிறுத்தைகளை மிரட்டி வைத்திருக்கிறது. மிரட்டி தான் வைத்திருக்கு. இல்லைன்னா எதிர்த்து பேச வேண்டியதானே. இப்போ ஒரு முறை ரெண்டு முறை தவறு நடக்கிறது என்றால் காவல்துறை சொல்லலாம். தொடர்ந்து இதுதான் நடக்கிறது என்றால் அப்போ காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அமைச்சரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் நடக்கிறதா? அவருக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் நடக்கிறது என்றுதான் நம் திருமாவளவன் அவர்கள், வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம் சொல்வார்கள். ஆனால் அவருக்கு தெரியுமா இல்லையா என்பது மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும் உண்மையிலே என்ன என்று. ஆனால் அவர் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கார். வெளியே சொன்னால் கிடைக்கிற ஆறு சீட்டும் போயிருமோ என்று அச்சப்படுகிறார். ஆனால் கட்சியினர் தாக்கக்கூடிய இந்த நிகழ்வை கூட கண்டிக்காமல் திமுக அரசுக்கு எதிராக குரல் எழுப்பாமல் இருந்தால் கட்சியினர் எப்படி நம்பி இருப்பார்கள்? உங்களை நம்பி எப்படி இருப்பார்கள்? ஆறு சட்டமன்ற உறுப்பினரை வைத்து கட்சி நடத்த முடியாது. கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், கட்சியினுடைய கிளை செயலாளர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகளை வைத்து, கட்சியினுடைய தொண்டர்களை வைத்து தான் கட்சியை நடத்த முடியும். அப்போ இங்கே பாதுகாக்க வேண்டியது சட்டமன்ற உறுப்பினர்களையா கட்சியினுடைய தொண்டர்களையா என்று கேட்டால் யாரை பாதுகாக்க வேண்டும்? ஆனால் திருமாவளவன் அவர்கள் எப்போதுமே சொல்லுவாங்க, நாங்கள் கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்று. கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்றால் கட்சிக்காரர்களை பாதுகாக்க வேண்டும். கட்சிக்காக உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது காவல்துறை அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஏவுகிறது என்றால், திமுக அரசு அதை செய்கிறது என்றால் கடுமையாக அரசை நோக்கி விமர்சனங்களை வையுங்கள், அரசுக்கு எதிரான போராட்டங்களை நடத்துங்கள். காவல்துறையோடு நின்று விட்டதென்றால் திமுகவுக்கே ஒரு தெனாவட்டு வருமா இல்லையா? என்னதான் நம்ம இவர்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவினாலும் நம்மை அவர்கள் விமர்சனமே செய்ய மாட்டார்கள். காவல்துறையோடு நின்று போய்விடும். காவல்துறை விமர்சனம் பண்ணால் நமக்கு என்ன என்று சொல்லி மறுபடியும் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுவார்கள். திமுகவுக்கு எப்பவுமே விடுதலை சிறுத்தைகள் மீது ஒரு வன்மம் உண்டு. இப்போ இல்லைங்க, திமுக ஆரம்பத்திலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு தீண்டத்தகாத கட்சியாகத்தான் பார்த்து வருகிறது. கேட்டாரா இல்லையா கருணாநிதி அவர்கள்? வன்னியரசு தானே சொன்னாரு, கருணாநிதி எங்களிடம் நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டார் என்று வன்னியரசு அவர்கள் பேசினாரா இல்லையா? இன்றைக்கும் அதே மனநிலையில்தான் இருக்கிறது திமுக. இல்லைன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே பொது தொகுதியை விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்திருப்பார்களா இல்லையா? கொடுத்திருக்கணுமா இல்லையா? சரிசமமாக திமுக விடுதலை சிறுத்தைகளை நடத்துகிறது என்றால் கொடுத்திருக்கணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுங்க, இந்த தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளுடைய எல்லா கொடிகளும் இருக்கிறது. அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி மட்டும் கிழித்தெறியப்பட்டது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்டித்தாரா? இப்போது வரைக்கும் கண்டித்தாரா? அதை கண்டிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளை ஒரு இடத்துல தான் வச்சிருக்கிறாங்க. அதனால் விடுதலை சிறுத்தைகள் தான் வலிந்து போய் திமுகவுக்கு அடிமையாக இருப்பதை பெருமையாக நினைத்து இருக்கிறார்கள். நம்ம எப்படி என்ன சொல்றது, இதை இதை எப்படி பார்ப்பது? இவ்வளவு நடந்திருக்கிறது, கட்சியினர் மீது இவ்வளவு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பிறகும் ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதை கடுமையாக கண்டிக்கவில்லை என்றால் அப்போ அது கட்சியினர் வந்து ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய கட்சியினர் அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இதில் வந்து அண்ணன் seeman அவர்களுடைய இந்த அறிவிப்பு இருக்கிறது இல்லையா, உண்மையிலே அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம், நீங்கள் என்னதான் அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக விமர்சனங்களை அவதூறுகளை எல்லாம் பரப்பி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் அண்ணன் seeman அவர்கள் எப்போதுமே விடுதலை சிறுத்தைகளை ஒரு எதிர்கட்சியாக, ஒரு எதிரி கட்சியாக பார்த்ததே இல்லை. எப்போதுமே ஒரு நேச சக்தியாகத்தான் விடுதலை சிறுத்தைகளை நாம் தமிழர் கட்சி பார்க்கிறது. ஆனால் seeman அவர்கள் தன்னுடைய ஒரு சொந்த அண்ணனாகத்தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்க்கிறார். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் எப்பவுமே அவங்க வந்து யார் தங்களுக்கானவர்களோ அவர்களை வந்து புறந்தள்ளிவிட்டு யார் தங்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுகிறார்களோ அவர்களோட போய் நிற்கிறார்கள். பார்ப்போம் எத்தனை நாளுக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு அங்கேயே இருக்கிறார்கள் என்று. மானம் ரோசம் சூடு சொரணை விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு, நாங்கள் நம்புகிறோம். அப்படி மானமுள்ள விடுதலை சிறுத்தைகள் திமுகவினுடைய இந்த வன்ம புத்தியை கண்டித்து திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று நம்புகிறோம். பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.